Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ரெசிபி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் பாவக்காவை ஃப்ரை பண்ண போகிறேன். இதுக்கு நான் ஆயில் சேர்க்குறேன். கொஞ்சம் பொரிய பொரிக்கிற அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். பாவக்காவை நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்க்குறேன், வேறு ஒன்றும் சேர்க்கல. அந்த பாவக்காய்க்கு நான் பாவக்காய்க்கு உப்பு மட்டும்தான் சேர்க்குறேன், வேறு ஒன்றும் சேர்க்கல. இந்த பாவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நான் நிறைய எண்ணெய் விட இல்லை, அந்த எண்ணெயிலேயே நான் பாவக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். பாவக்காய் பொரிஞ்சு கொண்டு வருது. இப்போ இந்த பாவக்காய் வந்து கசப்பு தன்மையே இருக்காது. இது செய்கிற மாதிரி செய்தால் சின்ன பிள்ளைகள் கூடி சாப்பிடும். இது அந்த அளவுக்கு டேஸ்ட் இந்த பாவக்காய், இந்த கறி. ஆனால் பாவக்காய் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ இந்த பாவக்காய் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வருது. நான் இது கூட வெட்டி வச்ச வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன் நீல வாக்கில். நான் அதையும் அந்த பாவக்காய்க்குள்ளே சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயமும் சேர்ந்து ஃப்ரை ஆகணும். இது ஒரு கிரேவி ஒன்றுமே தேவையில்லை. இந்த பாவக்காவோடையே நாங்கள் ரைஸ் சாதத்தை சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் ஒன்றும் சேர்க்குறேன். நான் நிறைய ஆயில் சேர்க்கல, அந்த ஆயிலேயே தான் நான் பாவக்காவை ஃப்ரை பண்ணி வெங்காயத்தையும் ஃப்ரை பண்ணி செய்கிறேன். நிறைய ஆயில் போட்டு நான் பாவக்காவை ஃப்ரை பண்ணி எடுக்க இல்லை. குழம்புக்கு தேவையான அந்த கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம். பாவக்காய் பொரிஞ்சிடுது, முக்கால்வாசி பொரிஞ்சிடுது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும், இன்னும் கொஞ்சம் பொரியணும். நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். பாவக்காய்க்கும் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்க்கணும்.
இதுக்கு தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க இல்லை, தனி மிளகாத்தூள் தான் கொஞ்சம் இது கொஞ்சம் காரமாக இருக்கும் சேர்க்குறேன். நான் புளிக்கரைசல் கொஞ்சம் சேர்க்குறேன். ரொம்ப திக்காக இல்லை, தண்ணியாக இதுக்கு ஒரு கப் ஊற்றுறேன். ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ இதுக்கு இன்னும் ஒரு தேங்காய் பால், தேங்காய் பால் ஒரு கப், ஒரு டம்ளர் அளவு இருக்கும். இது ஐநூறு பாவக்காய். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் உண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் பால் ஒரு கப், புளி கரைசல் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு. நான் சீனி ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இதுக்கு உரப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு எல்லாம் இருக்கும் இந்த பாவக்காய்க்கு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்குள்ள ரைஸ் கூட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வெஜிடேரியன் தான். இது இது இன்னும் கொஞ்சம் வத்தட்டும், இந்த சீனியோட சேர்ந்து கொஞ்சம் இரு வேணும். இப்போ இந்த பாவக்காய் ரெசிபி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ இந்த பாவக்காய் ரெடி ஆயிட்டுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.